தேனோரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தேனோரும் தேவாரம் இசைப்பாட்டின் ஆதாரம், தமிழிசையே தனி இசையே தரணியிலே முதலிசையே, ஊன்மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும், ஊன்மெழுகாய் உருகும் கரையும் அதில் உலகம் மறந்து போகும். பூங்குயிலே என்னோடு தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. சுகம் பல தரும் தமிழ் பா, சுவையோடு கவிதைகள் தா, தமிழே நாளும் நீ பாடு, அமுதே தமிழே அழகிய மொழியே எனதுயிரே. மதுரை நான்காம் தமிழ்ச்சங்கம் செந்தமிழ் கல்லூரியின் மாணவர்கள் முன்னெடுத்து நடத்துகின்ற இந்த முத்தமிழ் மாநாட்டின் இரண்டாம் நாளான இசை மாநாடு நிகழ்வுக்கு வருகை தந்திருக்கும் பெரியோர்களையும் பல்வேறு கல்லூரிகளிலிருந்து வருகை தந்திருக்கும் பேராசிரியர் பெருமக்களையும் மாணவ செல்வங்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். எங்களுடைய மாணவர்கள் 40 பேர்கள் இணைந்து இந்த அருமையான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். 40 அப்படின்னு சொன்ன உடனே நமக்கு பல நினைவுகள் வரும். நம்முடைய சட்டமன்ற தொகுதிகள் 40. ஆனா எனக்கு கொஞ்சம் குறும்புத்தனமா நினைவுக்கு வந்தது அலிபாபாவும் 40 திருடர்களும். ஆமாம், இந்த 40 பேரும் திருடர்கள் தான். நம் அனைவரின் உள்ளங்களையும் கொள்ளை கொண்ட திருடர்கள். அதனால் இந்த 40 திருடர்களையும் மனமாற வாழ்த்தி மகிழ்கின்றேன். இவ்வளவு நேரம் இந்த காற்றை எல்லாம் தங்கள் இசையால் தூய்மைப்படுத்திய தமிழிசை இசைக்கல்லூரியின் மாணவ செல்வங்கள் மிக அருமையாக அந்த இசை என்ற இன்ப வெள்ளத்தில் நம்மையெல்லாம் மூழ்கடித்துக் கொண்டிருந்தார்கள். அற்புதமாக இசைக்கல்லூரியின் முதல்வர் அம்மா அவர்கள், சம்பூர்ணம் அம்மா அவர்கள் வருகை தந்திருந்தார். எதற்கும் ஒரு தொடர்ச்சி என்று ஒன்று இருக்கும் இல்லையா? நாதஸ்வரம் இரட்டையர்கள் என சொல்லக்கூடிய சேதுராமன் பொன்னுச்சாமி அவர்களின் பொன்னுச்சாமி என்ற அருமையான பெரியவரின் குடும்பத்திலிருந்து வருகை தந்தவர் என்று சொன்ன உடனே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்றைக்கு இருக்கிற இளைய தலைமுறைக்கு அவங்க யாருன்னு கொஞ்சம் தெரிஞ்சிருக்காது இல்லையா? யார் தெரியுமா சேதுராமன் பொன்னுச்சாமி? மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன, தில்லானா மோகனாம்பாள்னு ஒரு படம் வந்தது இல்லையா? அதுல நாதஸ்வரம் வாசிச்சவங்க தான் சேதுராமன் பொன்னுச்சாமி என்ற இரட்டையர்கள். அதுல பொன்னுச்சாமி என்பவரினுடைய பேர்த்தியாக அம்மா அவங்க உட்கார்ந்துருக்காங்க. பேர்த்தி பொண்ணா பெயர்த்தின்னு சொன்னார்.
சரி சரி சரி. அப்பா மகள் இன்னும் அதிகமான நெருக்கம் இல்லையா? எங்களுக்கு இசையை பத்தி எதுவுமே தெரியாது, இசையினுடைய நுட்பம் எங்களுக்கு தெரியாது, இசை அறிவு கிடையாது. ஆனா இசையை ரசிக்க தெரியும். அந்த பாடல்ல, அந்த மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன பாடல்ல, அந்த பத்மினி நடனமாடிக்கிட்டே இருப்பாங்க இல்லையா? அப்ப அந்த பாட்டுல ஒரு வரி வரும், மாலவா வேலவா மாயவா சண்முகாம்பாங்க. அந்த சண்முகா சொல்லும் போது ஒரு உணர்வு பூர்வமா என்னையாளும் சண்முகா. ஏன்னா அந்த கதாநாயகன் பேரு சண்முக சுந்தரம், அதனால் என்னை ஆளும் சண்முகா. ஆனா அதுல இருக்கக்கூடிய நுட்பம் என்னவா, அந்த மறைந்து நின்று பார்க்கும் மர்மம் என்ன பாடல் இயற்றப்பட்ட ராகம் சண்முகப்பிரியா என்ற ராகம் என்று சொல்றாங்க. இப்படி இசையை பற்றி நாம ரசிக்கும் போது அதற்குள் ஆழ்ந்து கொண்டே போகக்கூடிய பல இன்பமான நினைவுகள் எல்லாம் நமக்கு வந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு சிறப்புரை நல்குவதற்காக வருகை தந்திருக்கக்கூடிய பேராசிரியர் நல்ல சிவம் ஐயா அவர்கள் உரையை கேட்பதற்கு தான் எல்லாரும் ஆவலோடு காத்து கொண்டிருக்கிறோம். அவர் எங்களுக்கு புத்தாக்க பயிற்சியில உரை வழங்கினார். கேட்டுக்கிட்டே இருக்கணும் போல இருந்தது, அவ்வளவு அருமையான உரை. அதுல அவர் சொன்ன ஒரு வரி, ஒழுங்குபடுத்தப்பட்ட ஓசைதான் இசை என்று சொன்னார். ஒழுங்குபடுத்தப்பட்ட ஓசை இசை என்று அழைக்கப்படுகிறது. நம்முடைய முத்தமிழில் இயல், இசை, நாடகம் என்று மூன்றாக சொல்கின்றோம். இரண்டாவதாகத்தான் இசை வருகிறது. ஆனால் எது முதலில் வந்திருக்கும் என்று ஒரு ஆராய்ச்சி செய்து பார்த்தால், ஒரு குழந்தை பிறந்தவுடன் எடுத்து பாருங்க, முதல்ல என்ன வந்திருக்கும்? அந்த குழந்தை அழுது இருக்கும் இல்லையா? அப்ப இசை முதல்ல தோன்றியது இசை, குழந்தை அழுகை. அதற்கு பிறகு அது கையை கால ஆட்டி தான் தன்னுடைய தேவையை வெளிப்படுத்தி இருக்கும், அது நாடகம். அதற்கு பிறகுதான் பிள்ளை பேச ஆரம்பிச்சிருக்கும், அது இயல். அப்ப இசை, நாடகம், இயல் என்று வரிசையானது அமைந்திருக்க வேண்டும் என்று நம்முடைய ஆய்வாளர்கள் எல்லாம் பேசியிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட அருமையான இந்த இசைத்தமிழ் அரங்கத்தில் மிக சிறப்பாக நம்முடைய இசைக்கல்லூரி மாணவர்கள் ஒவ்வொரு பாடலை பாடும் போதும் நாங்கள் புல்லரித்து போனோம். அதுல அந்த மிருதங்கமும் வயலினும் பேசியது, மிருதங்கமும் வயலினும் பேசியது. அந்த கொன்னக்கோல் கொடுத்தாங்க இல்லையா ரெண்டு தம்பியும், தாம் தருகிட தீம் தருகிட. அது சொல்லும் போது ஒரு கட்டத்துல அவங்க சொல்றாங்களா இல்ல மிருதங்க அடிக்குதானே தெரியல, அந்த அளவுக்கு இரண்டும் ஒன்றாக கலந்தது என்றால் அதுதான் இசையினுடைய வெற்றி என்று சொல்வார்கள். மிக சிறப்பாக அந்த இசையை எங்களுக்கு கொடுத்து ஒரு புதிய அனுபவத்தை கொடுத்த அத்தனை குழந்தைகளுக்கும் எங்கள் நான்காம் தமிழ் சங்கம் செந்தமிழ் கல்லூரியின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இசை என்பது கேட்டு மகிழ்வதற்கு மட்டுமல்ல, ஆட்டம் போடுறதுக்கு மட்டுமல்ல, பல நன்மைகளை கொடுக்கக்கூடியது இசை. இசைக்கு உருகினால் நம்மிடையே இருக்கின்ற தீய பழக்கங்கள்லாம் கூட ஓடிருமா, அவ்வளவு நன்மையை தரக்கூடியது. மருத்துவ ரீதியாக உடலுக்கே நன்மை செய்யக்கூடியது இசை என்று சொல்றாங்க. மனநிலை சரியில்லாம இருக்கா, ரொம்ப அழுத்தமா இருக்கீங்களா, பாட்டு கேளுங்களேன், மனசு வேற மாதிரி ஆயிடும். பாட்டு கேட்டுக்கொண்டே வேலை பார்த்தா தெரியாது. அதனாலதானே சொன்னாங்க, ஆடி பாடி வேலை செஞ்சா அலுப்பு இருக்காது, அதில் ஆணும் பெண்ணும் சேராவிட்டால் சுவை இருக்காதுன்னாங்க. அப்படி பாடலை கேட்டு கேட்டு ரசிக்கின்ற போது நம் மனநிலை ஒழுங்குபடுத்தப்படுகிறது. ஜெர்மன்ல ஒரு அம்மா கருவுற்று இருக்கிறார். அவங்களுடைய ஒரு 7 மாசம் ஆகின்ற நேரத்துல குழந்தையினுடைய துடிப்பு நின்று போச்சு. வயிற்றுல இருக்கிற கருவின் துடிப்பு நின்று போச்சாம். அங்கிருந்து அந்த அம்மா இந்தியாவுக்கு போன் பண்ணுது அம்மாவுக்கு, அம்மா பிள்ளையுடைய துடிப்பே தெரியலையே, என்ன பண்றது, நான் டாக்டர்கிட்ட போக போறேன். டாக்டர்கிட்ட போ, ஆனா இந்த திருவாசகம் இசை இருக்கு இல்லையா, அதை கேட்டுக்கொண்டே இரு அப்படின்னு அம்மா அங்கிருந்து ஆலோசனை சொல்றாங்க இந்தியால இருந்து. அந்த பொண்ணு திருவாசகத்தை போட்டு கேட்டுக்கொண்டே இருந்ததாம். மருத்துவமனைக்கு போகும் முன்னால் வயிற்றுக்குள் குழந்தையின் துடிப்பு மீண்டும் ஆரம்பித்தது என்று சொல்கிறார்கள் என்றால், உயிர் போகும் நிலையிலும் மீண்டும் பிறக்க வைக்கக்கூடியது இசை என்று சொல்லலாம். அமெரிக்கால இருக்கிற ஒரு மருத்துவமனையில இன்னைக்கு நாங்க ரொம்ப எதிர்பார்த்தோம் அந்த பாட்டை. திருப்புகழ்ல எல்லா பாடலும் பாடினீங்க இல்லையா, அந்த பாட்டை நான் ரொம்ப எதிர்பார்த்தேன். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபரன் என ஓதும். ரொம்ப எதிர்பார்த்தேன். ஏன்னா மிகுந்த தாள நயமும் சந்த நயமும் உடைய பாடல் அது. அந்த பாட்டு பாடுவீங்க நாங்க எங்க தோழிகளோட கேட்டுக்கிட்டே இருந்தோம், வந்துரும் வந்துரும்னு. ஆனா கடைசி வரைக்கும் ஏமாத்திட்டீங்க, பரவாயில்ல. மருத்துவமனையில் அந்த பாட்டு ஒலித்ததாம். முத்தை தரு பத்தி திருநகை அத்திக்கிரை சத்தி சரவண முத்திக்கொரு வித்து குருபரன் என ஓதும் என்ற பாடல் இசையோடு கேட்டுக்கொண்டிருந்தது. அமெரிக்கால இருக்கிற மருத்துவமனையில் இந்த பாட்டு எதுக்கு ஓடுது என்று கேட்ட போது நம்ம வரதராஜன் ஐயாக்கெல்லாம் கோபமே வந்திருக்கும், இந்த பாட்டை எதுக்கு அங்கே போட்டுட்டு இருக்க வந்தது. ஆனா கேட்ட போது அந்த டாக்டர் சொன்னாங்களாம், இது முருகனை பத்தி அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, லாடு முருகா அதெல்லாம் எங்களுக்கு தெரியாது, ஆனால் இந்த பாடல் ஸ்பீச் தெரப்பி கொடுப்பதற்கு பயன்படுகிறது, பேச்சு பயிற்சி கொடுப்பதற்கு இந்த பாடலை பயன்படுத்துகிறோம் என்று மருத்துவமனையில் சொல்கிறார்கள் என்றால், ஒரு உடல் ரீதியான மன ரீதியான மாற்றத்தை இசைதான் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதை அற்புதமாக நம்முடைய பெரியவர்கள் எல்லாம் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த அளவில் நமக்கு தெரிந்த ஒருத்தர் திக்கு வாய் பேசும்போது கொஞ்சம் திக்கி திக்கி பேசுவோம் இல்லையா, எல்லாருக்கும் வரும். ஆனா இயல்பாகவே ஒருத்தருக்கு ரொம்ப திக்குவாய் இருந்தது. அவர் இந்த பாடல்களை எல்லாம் திரும்ப திரும்ப வாய்விட்டு பேசி பேசி பாடி பாடி தன்னுடைய திக்குவாயிலிருந்து சரியாகி மிகப்பெரிய பேச்சாளராக ஆனார் என்பது சமகாலத்தில் நாம பார்க்கிற ஒரு விஷயம். யார் தெரியுமா?
சேஷாசலம் என்ற இயற்பெயருடைய பெரியார்தாசன் என்ற பெரியவர் தான் பேசி பேசி முயற்சி செய்து தமிழ் இலக்கியங்களை வாய்விட்டு பேசி மிகப்பெரிய பேச்சாளராக அறிஞராக ஆகியிருக்கிறார் என்றால் இசை எல்லாவற்றையும் நமக்கு தரும். மிக அருமையாக நம்முடைய சகோதரர், அதுல இன்னைக்கு பாட்டு பாடினதுல நிறைய விஷயம் இருக்கு, ஆனால் சொல்றதுக்கு நேரம் இல்லை, ஏன்னா எங்களுக்கு இசை நுட்பம் தெரியாது. இந்த காக்கை சிறகினிலே நந்தலாலான்னு ஒரு பாட்டு பாடினீங்க இல்லையா, அதுக்கு தெரிஞ்சு வச்சிங்களா தெரியாம வைக்கலா தெரியல. ராகம் பிருந்தாவன சாரங்கான்னு நீங்க பிருந்தாவனத்துல இருக்கிறவனுக்கு பிருந்தாவன சாரங்கால தானே பாட முடியும். அது ரொம்ப ஒப்புமை நல்லா இருந்தது கேட்கறதுக்கு, மிக சிறப்பாக அந்த பாடல் இருந்தது. இதுல ரொம்ப சின்ன விஷயம், ஒரே ஒரு செய்தி சொல்லி முடிச்சிடுறேன். எங்களுடைய சகோதரர் தலைமை ஏற்ற வரதராஜன் அவர்கள் சொன்னார், நம்முடைய வடமொழி ராகங்களுக்கு வேறு வேறு பெயர் வச்சிருக்கிறோம், சட்ஜமம், தைவதம், காந்தாரம்னு பேர் வச்சிருக்கிறோம் அப்படின்னு இல்லையா? ஆனா தமிழ் பண்களுக்கு என்று இழி, விளரி, துத்தம், கைக்கிளை, தாரம் என்று தமிழ் அந்த பண்களுக்கு பெயர். ஆனால் பின்னால ஒரு திரைப்படத்திலேயே வந்தது, சிந்து பைரவி என்ற திரைப்படத்தில் எல்லோரும் வடமொழியை கேட்டு ரசித்த காலத்தில் ஒரே ஒரு பெண் மட்டும் வந்து இசை ஆசிரியர் வந்து சொல்லுவா, எதுக்கு நீங்க வடமொழிக்கே முக்கியத்துவம் கொடுக்குறீங்க, பாட்டினுடைய இசையை மட்டும் ரசிச்சா போதாது, அதுல இருக்கக்கூடிய பொருளையும் புரிய வேண்டும், அதனால் தமிழ்ல பாடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு நாட்டுப்புற ராகத்துல ஆரம்பித்து அந்த பாடல் அப்படியே போய் போய் கர்நாடக இசையோட இணையும். என்ன அர்த்தம்? நாட்டுப்புற இசையில் இருந்து ஆரம்பித்ததுதான் பின்னால் வந்த மிக உயர்ந்த இசைகள் எல்லாம் என்பதை மிக அற்புதமாக அந்த பாடலில் அவர் பதிய செய்து நம்முடைய இளையராஜா அவர்கள் இசையமைத்திருப்பார். அருமையான பாட்டு. கவலை ஏதுமில்ல ரசிக்கும் மேட்டுக்குடி சேரிக்கும் சேர வேணும் அதுக்கும் பாட்டுப்படி எண்ணியே பாரு எத்தனை பேரு தங்கமே நீயும் தமிழ் பாட்டும் பாடு, சொன்னது தப்பா தப்பா ராகத்தில் புதுசு என்னதப்பா, சட்சமம் என்பதும் தைவதம் என்பதும் பஞ்ச பரம்பரை கப்பரந்தான், பாடறியேன் படிப்பறியேன் பள்ளிக்கூடம் தானறியேன், ஏடறியேன் எழுத்தறியேன் எழுத்து வகைதான் அறியேன், ஏடுல எழுதவில்லை எழுதி வச்சு பழக்கம் இல்லை, இலக்கணம் படிக்கவில்லை தலக்கணமும் எனக்கு இல்லை. அனைவருக்கும் நன்றி. மாநாட்டை சிறப்பாக நடத்துகின்ற எங்கள் மாணவர்களுக்கு வாழ்த்துக்கள். வாய்ப்புக்கு நன்றி. வணக்கம்.